சென்னை மெரினா கடற்கரையில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வரக்கூடிய நிலையில் கடல் அலையின் ஆக்ரோஷமும் அதிக அளவில் காணப்படுகிறது. இது தொடர்பான கள தகவலை செய்தியாளர் சமய மணிவண்ணன் வழங்க கேட்கலாம். சமய மணிவண்ணன், வணக்கம். இந்த புயல் காரணமா வழக்கத்தை விட எந்த அளவுக்கு கடல் ஆக்ரோஷமா இருக்கு சமய மணிவண்ணன்?
வணக்கம். சென்னையில் வெஞ்சல் புயலானது இன்றைய தினம் கரை கடக்கக்கூடிய சூழலில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தொடர் மழையானது பெய்து வரக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. நேற்று நள்ளிரவு முதலே தொடர் மழையானது பெய்து வரக்கூடிய நிலையில் நாம் தற்போது இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையில் வந்து பலத்த காற்றுடன் மழையானது பெய்து வருகிறது. வழக்கமாக வீசும் காற்றை விட இந்த பகுதியில் வந்து அதிக அளவிலான காற்றானது தொடர்ந்து வீசி வருகிற காட்சிகளை பார்க்க முடிகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி நேற்றைய தினமே இந்த மெரினா கடற்கரை வந்து மூடப்பட்ட நிலையில், மெரினா கடற்கரை மட்டுமல்லாது பூங்காக்களும் மூடப்பட்ட நிலையில் இங்கு பொதுமக்களுக்கு அனுமதி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழலை தான் பார்க்க முடிகிறது. இருந்த போதிலும் இந்த ஃபெஞ்சல் புயலானது இன்று பிற்பகல் வந்து கரை கடக்கக்கூடிய நிலையில ஒரு ஆக்ரோஷத்தோட
நம்மளுடைய கலை திறனுக்கு விலை மதிப்பே இல்லை. இங்க ஒருத்தர் சில்க் த்ரெட் நகைகள் செஞ்சு மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த கடல் அலையானது அடிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் மெரினா கடற்கரை பகுதி வந்து வழக்கமாக இந்த ஒரு 7-8 மணி அளவில் வந்து அதிகாலை முதல் இந்த 7-8 மணி அளவில் வந்து அதிக அளவிலான பொதுமக்கள் கூடும் இடமாக இருந்து வரக்கூடிய நிலையில் பெஞ்சல் புயலின் காரணமாக தற்போது ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதியாக தான் மெரினா கடற்கரை பகுதியானது காட்சியளித்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. பலத்த காற்றின் காரணமாக கடல் அலையானது கடும் ஆக்ரோஷத்தோடு கரை ஒதுங்கி வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. வழக்கமாக கிட்டத்தட்ட ஒரு 3 அடி 5 அடிக்கு எழும்பும் இந்த அலையானது தற்போது அதை தாண்டி வீசுவதையும் அதை தாண்டி எழும்புவதையும் பார்க்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. கடல் அலையானது கரை தொடும் தூரமும் அதிகளவு காணப்படுகிறது. இந்த கடல் ஆக்ரோஷத்தின் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் அளவுக்கு வந்து வழக்கமாக கரை தொடும் அலையின் அளவை விட தற்போது ஒரு 10 மீட்டர் அளவுக்கு மெரினா கடற்கரை உள்ளே வந்து கடல் அலை வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த மெரினா கடற்கரை பகுதியில் வந்து கடல் அலையானது கரை தொடும் அளவு வந்து அதிகரித்திருப்பதையும் காண முடிகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் பொதுமக்களுக்கு அனுமதி இல்லாததன் காரணமாக பொதுமக்கள் யாருமின்றி ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. ஆங்காங்கே வந்து பாதுகாப்புக்காக காவலர்களும் நிறுத்தி வைக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த மெரினா கடற்கரைக்கு வரக்கூடிய சாலைகளும் மூடப்பட்டுள்ளது. அதாவது மெரினா கடற்கரைக்கு உட்புறமாக வரக்கூடிய சர்வீஸ் சாலைகள் அனைத்துமே மூடப்பட்டு பொதுமக்கள் வந்து அனுமதி அளிக்கப்படவில்லை. பொதுமக்கள் மட்டுமல்லாது யாருக்குமே இன்றைய தினம் வந்து அனுமதி அளிக்கப்படவில்லை. தொடர்ந்து இந்த கடற்கரை பகுதியில் வந்து பலத்த காற்றுடன் மழையானது பெய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நாம் நேரடியாக ஒளிப்பதிவாளர் குவன் காட்டிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பலத்த காற்றுடன் வந்து இந்த மெரினா கடற்கரை பகுதிகள் வந்து கடும் காற்றுடனும் பலத்த காற்றுடனும் இந்த மழையானது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு இருக்கக்கூடிய சூழலை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இங்கு அனுமதி இல்லாததன் காரணமாக தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் நடமாட்டம் இல்லாமல் ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. அதிகளவில் தொடர்ந்து இப்பவே இந்த அளவுக்கு காற்று அடிக்கும் போது தொடர்ந்து புயல் வந்து கடற்கரை நோக்கி, அதாவது கரையை கடக்க தொடங்கும் போது இதே நம்ம இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை பகுதியில் தற்போதை விட அதிக அளவிலான காற்று மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கள தகவல்களுக்கு நன்றி சமய மணிவண்ணன். கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் சென்னை பட்டினப்பாக்கம் லூப் சாலையில் மிக அருகில் கடல் நீர் வந்திருக்கிறது. தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ் வணக்கம். சாலையை கடல் நீர் தொட்டு செல்லும் நிலையில அந்த சாலையில போக்குவரத்து எந்த அளவுக்கு இருக்கிறது தொடர்பான கள தகவலை பதிவு பண்ணலாம்.
ஃபெஞ்சல் புயல் எதிரொலியாக நேற்று தினத்திலிருந்து கடல் சீற்றத்தோடு காணப்படுகிறது. சென்னையில் வந்து கடல் சீற்றத்தோடு காணப்படுகிறது என்று தொடர்ந்து நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு வரோம். அது எந்த அளவுக்கு சீற்றத்தோடு காணப்படுகிறது என்பதை வந்து இந்த காட்சிகள் நமக்கு வந்து உணர்த்துது. நம்ம இப்போ இருக்கிறது வந்து பட்டினம்பாக்கம் லூப் சாலையில் வந்து இருக்கிறோம். இந்த பட்டினம்பாக்கம் லூப் சாலையில் வந்து மெரினா கடற்கரையை ஒப்பிடும்போது பட்டினம்பாக்கம் லூப் சாலையிலிருந்து கடல் வந்து கொஞ்சம் அருகில தான் இருக்கும். அதாவது ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர் நம்ம நடந்து போனாலே கடல் நீரை வந்து நம்ம தொட்டுடலாம். ஆனால் இந்த கடல் சீற்றம் காரணமாக தற்போது கடல் நீர் வந்து உள்வாங்கிட்டு, அதாவது சாலையை தொடக்கூடிய அளவுக்கு தற்போது மேலே எழுந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்மளால் பார்க்க முடிகிறது. சாலையிலிருந்து வெறும் ஒரு 30 மீட்டர்லேயே தண்ணி வந்து வரக்கூடிய அளவுக்கு அந்த கடல் அவ்வளவு சீற்றத்தோடு இருக்கு, ஆக்ரோஷமாக இருக்கு. நேற்றைய தினத்திலிருந்து பட்டினம்பாக்கம் லூப் சாலையில பொதுமக்கள் யாருமே வந்து கடலுக்கு வர வேண்டாம் என்று இப்போ காவல்துறை தரப்பிலிருந்து தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. மெரினா கடற்கரையை பொறுத்த வரைக்கும் யாரும் உள்ளே வராதபடி பேரிகார்டுகள் போட்டு அடைக்கப்பட்டு விட்டது. அதனால் அங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பட்டினம்பாக்கம் லூப் சாலையில் அந்த மாதிரி பேரிகார்டு போட்டு அடைக்க முடியாது. இங்கே அதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை. ஆனால் இந்த கடல் எவ்வளவு சீற்றமாக இருக்கிறது என்றது நம்ம இந்த காட்சிகள் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வரக்கூடிய வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் இந்த காட்சிகளை வந்து ஒரு பிரமிப்போடு அவங்க வந்து பார்த்துட்டு போறாங்க. கடல் நீர் வந்து எவ்வளோ கிட்ட வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரமிப்போட பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் காவல்துறையினரும் வந்து தொடர்ந்து அறிவுறுத்திட்டு இருக்காங்க, வாகனங்கள் யாருமே இங்கே நிறுத்த வேண்டாம், தொடர்ந்து பயணிங்க, இங்கே வந்து நிறுத்த வேண்டாம், ஏன்னா தரை காற்றும் அதிகமாக வீசுகிறது என்ற காரணத்தினால இங்கே யாரும் நிற்க வேண்டாம் என்று அறிவுறுத்தி இருக்கிறாங்க. இந்த கடல் நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எழுந்து வரக்கூடிய காட்சிகளையும் வந்து பார்க்கிறோம். தரை காற்று அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால சில நேரங்களில் வந்து காற்று அதிகமாக இருந்த நேரத்தில் மண் வந்து சாலை முழுவதுமாக பரப்பிய
பிரமிப்பாக தான் இருக்கிறது.
கள தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.